கண்ணும் கருத்தும் கலைநெறி யாகி எண்ணும் எழுத்தும் இயல்நெறித் திறனாய் பண்ணும் ஒலியும் பாநெறி நோக்கல் விண்ணும் மண்ணும் எண்ணியல் நெறியால் நிலையுற நாடி நெறியுற நோக்கிக் கலையுற்றாய்ந்தே கணக்கியல் கண்டே வெளிநிலை இயல் நெறி வியநெறி நோக்கி ஒளிநெறி யாற்றல் ஓங்குறும் நீர்மை ஓர்த்துணர் நெறியால் ஒருகலைத் திறநெறி தேர்ந்துணர் திருநெறி பெருநெறி ஆக்கம் நுட்ப மாக்கலை நுவல் நெறி இயற்றிறன் திட்ப மூலமும் செறிகலைத் தேக்கமும் ஐந்தியல் நெறியால் அறிவுற்றாய்ந்தே வந்துறும் மூல மாநெறிக் கலையியல் எண்முறை இயற்றிறன் எண்ணெறிக் கலைத்திறன் விண்முறை வெளிநிறை வான்னெறிக் கலையாய் ஓமொழி ஒமொழி ஓமொலி ஓமரே ஓம்நெறி யோர்ந்தே ஒளித்தமிழ் ஆக்கம் கருத்தூற்றியலும் கணக்கியல் மாநெறி விருப்புறும் மெய்நிலை இயலிலும் உயிர்நிலை கலைத்திறன் நோக்கிக் கலைநெறி யாய்ந்தே நிலைத்திற மதியால் நவிலு மாநெறி நுட்பக் கலையாய் நுவலுவ தோர்ந்தே பெட்புறும் சீர்நெறி புகழ்மறை இயலே. கண்ணும் கருத்தும் கலைநெறி யாகி எண்ணும் எழுத்தும் இயல்நெறித் திறனாய் பண்ணும் ஒலியும் பாநெறி நோக்கல் விண்ணும் மண்ணும் எண்ணியல் நெறியால் நிலையுற நாடி நெறியுற நோக்கிக் கலையுற்றாய்ந்தே கணக்கியல் கண்டே வெளிநிலை இயல் நெறி வியநெறி நோக்கி ஒளிநெறி யாற்றல் ஓங்குறும் நீர்மை ஓர்த்துணர் நெறியால் ஒருகலைத் திறநெறி தேர்ந்துணர் திருநெறி பெருநெறி ஆக்கம் நுட்ப மாக்கலை நுவல் நெறி இயற்றிறன் திட்ப மூலமும் செறிகலைத் தேக்கமும் ஐந்தியல் நெறியால் அறிவுற்றாய்ந்தே வந்துறும் மூல மாநெறிக் கலையியல் எண்முறை இயற்றிறன் எண்ணெறிக் கலைத்திறன் விண்முறை வெளிநிறை வான்னெறிக் கலையாய் ஓமொழி ஒமொழி ஓமொலி ஓமரே ஓம்நெறி யோர்ந்தே ஒளித்தமிழ் ஆக்கம் கருத்தூற்றியலும் கணக்கியல் மாநெறி விருப்புறும் மெய்நிலை இயலிலும் உயிர்நிலை கலைத்திறன் நோக்கிக் கலைநெறி யாய்ந்தே நிலைத்திற மதியால் நவிலு மாநெறி நுட்பக் கலையாய் நுவலுவ தோர்ந்தே பெட்புறும் சீர்நெறி புகழ்மறை இயலே. கண்ணும் கருத்தும் கலைநெறி யாகி எண்ணும் எழுத்தும் இயல்நெறித் திறனாய் பண்ணும் ஒலியும் பாநெறி நோக்கல் விண்ணும் மண்ணும் எண்ணியல் நெறியால் நிலையுற நாடி நெறியுற நோக்கிக் கலையுற்றாய்ந்தே கணக்கியல் கண்டே வெளிநிலை இயல் நெறி வியநெறி நோக்கி ஒளிநெறி யாற்றல் ஓங்குறும் நீர்மை. கண்ணும் கருத்தும் கலைநெறி யாகி எண்ணும் எழுத்தும் இயல்நெறித் திறனாய் பண்ணும் ஒலியும் பாநெறி நோக்கல் விண்ணும் மண்ணும் எண்ணியல் நெறியால் நிலையுற நாடி நெறியுற நோக்கிக் கலையுற்றாய்ந்தே கணக்கியல் கண்டே வெளிநிலை இயல் நெறி வியநெறி நோக்கி ஒளிநெறி யாற்றல் ஓங்குறும் நீர்மை.
ஓர்துணர் நெறியால் ஒருகலைத் திறனெறி தேர்ந்துணர் திருநெறி பெருநெறி ஆக்கம் நுட்ப மாக்கலை நுவல்நெறி இயற்றிறன் திட்ப மூலமும் செறிகலைத் தேக்கமும் ஐந்தியல் நெறியால் அறிவுற் றாய்ந்தே வந்துறும் மூல மாநெறிக் கலையியல் எண்முறை இயற்றிறன் எண்ணெறிக் கலைத்திறன் விண்முறை வெளிநிறை வான்னெறிக் கலையாய். ஓர்துணர் நெறியால் ஒருகலைத் திறனெறி தேர்ந்துணர் திருநெறி பெருநெறி ஆக்கம் நுட்ப மாக்கலை நுவல்நெறி இயற்றிறன் திட்ப மூலமும் செறிகலைத் தேக்கமும் ஐந்தியல் நெறியால் அறிவுற் றாய்ந்தே வந்துறும் மூல மாநெறிக் கலையியல் எண்முறை இயற்றிறன் எண்ணெறிக் கலைத்திறன் விண்முறை வெளிநிறை வான்னெறிக் கலையாய். ஓமொழி ஒமொழி ஓமொலி ஓமறை ஓம்நெறி யோர்ந்தே ஒளித்தமிழ் ஆக்கம் கருத்தூற்றியலும் கணக்கியல் மாநெறி விருப்புறும் மெய்நிலை இயலிலும் உயிர்நிலை கலைத்திறன் நோக்கிக் கலைநெறி யாய்ந்தே நிலைத்திற மதியால் நவிலு மாநெறி நுட்பக் கலையாய் நுவலுவ தோர்ந்தே பெட்புறும் சீர்நெறி புகல்மறை இயலே. ஓமொழி ஒமொழி ஓமொலி ஓமறை ஓம்நெறி யோர்ந்தே ஒளித்தமிழ் ஆக்கம் கருத்தூற்றியலும் கணக்கியல் மாநெறி விருப்புறும் மெய்நிலை இயலிலும் உயிர்நிலை கலைத்திறன் நோக்கிக் கலைநெறி யாய்ந்தே நிலைத்திற மதியால் நவிலு மாநெறி நுட்பக் கலையாய் நுவலுவ தோர்ந்தே பெட்புறும் சீர்நெறி புகல்மறை இயலே.